ஊருக்குள் ஏற்பட்ட கேங்ஸ்டர் போட்டி, காரில் கடத்தப்பட்ட இளைஞர், பிணத்துடன் தூங்கிய கஞ்சா கும்பல், அர்த்தஜாமத்தில் நடந்தது என்ன? திகிலடிக்கும் பூந்தமல்லி சம்பவம். சென்னை பூந்தமல்லிக்கு அருகே உள்ள நசரத்பேட்டை ஆறுமுகம் தெருவைச் சேர்ந்தவர் ஸ்டீபன். 22 வயதான இவரை கருங்கா ஸ்டீபன் என அழைப்பது வழக்கம். இவர் நசரத்பேட்டையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதியன்று ஸ்டீபன் வழக்கம் போல் தனது வேலைக்கு சென்றுவிட்டு அன்று மாலை வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவர் தனது வீட்டுக்கு செல்லும் வழியில் நடந்து வந்து கொண்டிருந்த போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென அங்கு வந்த மர்ம கும்பல் ஸ்டீபனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். அது மட்டும் இன்றி அவர்கள் வைத்திருந்த காரில் ஸ்டீபனை கடத்தி சென்றனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஊர் மக்கள் இது குறித்து ஸ்டீபனின் பெற்றோரிடம் தகவல் தெரிவித்தனர். அப்போது இதை கேட்டு பதட்டமடைந்தவர்கள் இது தொடர்பாக நசரத்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் ஸ்டீபனை கடத்தி சென்ற நபர்கள் யார் என்பது குறித்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சர்வீஸ் சாலை மலையம்பாக்கம் பகுதியில் உள்ள காலி இடத்தில் ஸ்டீபன் கொலை செய்யப்பட்டு கிடந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டர் குணசேகரன் தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அப்போது போலீசார் வருவதை தெரிந்து கொண்ட இரண்டு இளைஞர்கள் தாங்கள் வைத்திருந்த கத்தியுடன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இதற்கிடையில் கொலை செய்யப்பட்டு கிடந்த ஸ்டீபன் உடல் அருகே போதையில் மயங்கி கிடந்த விக்னேஷ், ஈசாக் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். அது மட்டும் இன்றி இந்த கொலை சம்பந்தப்பட்ட மலையம்பாக்கத்தைச் சேர்ந்த விக்னேஷ், அன்பு மற்றும் 17 வயது சிறுவன் உட்பட 5 பேரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அப்போது போலீசார் அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் கொலையாளி விக்னேஷ் தரப்புக்கும் கொலை செய்யப்பட்ட ஸ்டீபன் தரப்பிற்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த இரண்டு கும்பலும் அவர்கள் பார்த்து கொள்ளும் இடங்களில் எல்லாம் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவமும் அரங்கேறி இருந்தது. இந்த நிலையில் இவர்களுக்குள் கடந்த சில மாதங்களாக மோதல் ஏற்பட்டு வந்ததை அடுத்து கஞ்சா போதையில் இருந்த ஸ்டீபன் தனது எதிரியான விக்னேஷின் நண்பரான பிரவீன் என்பவரை சர மாரியாக தாக்கி அவரது செல்போனை பிடுங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது.
இதனால் இரு தரப்புக்கும் இடையே மோதல் அதிகமானது. ஒரு கட்டத்தில் ஸ்டீபன் மீது ஆத்திரமடைந்த விக்னேஷ் தரப்பு அவனை கொலை செய்ய வேண்டும் என முடிவு செய்தனர். அதற்காக ஸ்டீபனை கொல்ல திட்டம் தீட்டியவர்கள் அவனை காரில் கடத்தி சென்று வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சர்வீஸ் சாலை மலையம்பாக்கம் பகுதியில் வைத்து ஸ்டீபனை சரமாரியாக வெட்டி கொலை செய்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. அது மட்டுமின்றி ஸ்டீபனை கொலை செய்த பிறகு அதிக போதையில் இருவர் இருந்ததால் தப்பித்து செல்ல முடியாததால் போலீசாரிடம் சிக்கிக் கொண்டதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து கொலையாளிகளிடம் இருந்து போதை ஊசிகள் சிலவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். அதே போல கொலைக்கு பயன்படுத்திய கத்தி, கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் ஸ்டீபனை கொலை செய்த வழக்கில் விக்னேஷ், ஈஷாக் மற்றும் 17 வயது சிறுவன் உட்பட 5 பேரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது ஸ்டீபன் கொலையில் வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணத்திலும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயம் ஊருக்குள் ஏற்பட்ட தகராறில் இளைஞரை காரில் கடத்தி கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.